ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க செல்வகுமார், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க மார்னிங் ரொட்டீன் லைஃப் எப்படி என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இன்றைக்கி vlogs இதுதான். காலையிலே எழுந்து உப்புமா செஞ்சுட்டு எக் ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு பிளான் நைட்டே பண்ணியாச்சு. உப்புமாவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு போட்டாச்சு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரலையும் ஒரு வதக்க வதக்கி விட்டுக்கலாம். அப்படியே இன்னொரு எண்ணெய் சட்டியை வச்சு கால் க ஒரு அரை கப்பு சம்பா கோதுமையும் ஒரு கால் கப்பு சேமியா இதை ரெண்டையும் சேர்த்து உப்புமா செய்யலான்னு பிளான் பண்ணி எடுத்து வச்சேன். ஸோ இதை ரெண்டையும் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு வறுத்துடலாம். இது ஏன்னா வறுக்காத சேமியா, வறுக்காத சம்பா கோதுமை. ஹை ஃப்ளேம் ஏன்னு சொல்கிறேன்னா காலையில் இல்லையா, ஸோ பிஸி லைஃப், பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக முடிக்கலாம் அப்படின்னு. ஸோ இது கண்ணாடி பதம் வந்துருச்சு. இதில் ஒரு ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன் நான், உப்பு போட்டிருக்கேன். இது கொதி வந்த உடனே அந்த வறுத்து வச்ச சேமியாவையும் வறுத்த சம்பா கோதுமையும் போடலாம். தண்ணி கொஞ்சம் நிறைய தான் ஊற்றிருக்கேன். அதோட காலையிலே எழுந்து அதோட கொஞ்சம் அருகம்புல் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன் சாமிக்கு. காலையிலேயே எழுந்திரிச்சி வாசல்லாம் தெளித்து கோலம் போட்டுட்டு விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கு ஏற்றிட்டேன். விளக்கு ஏற்றி தண்ணி வெத்தலை பாக்கு ஏதாவது ஒரு பழம் வச்சு ரெடி பண்ணிவிடுவேன். சமைச்சதுக்கப்புறம் பசங்க கொண்டு வந்த சாப்பாடு வச்சுட்டு சாமி கும்பிடுவாங்க. இவ்வளோ தான் என்னோடய டெய்லி ரொட்டீன் லைஃபு. வேலை அந்த பீரியட்ஸ் டயத்தை தவிர பாக்கி எந்த நாளுமே எங்கள் வீட்டில் என்னால் உடம்பே முடியலனாலும் மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்துட்டு விளக்கு எரியாமல் இருக்கவே இருக்காது. வெளிலலாம் துளசி செடிக்கு விளக்கு ஏற்றிட்டேன். வாசலில் கோலம் போட்டாச்சு முன்னாடியே. அப்படியே விளக்கேற்றிட்டு அப்படியே வீ வெளில வீடியோ எடுத்தேன். அப்படியே வாசலில் கார் பார்க்லேயும் விளக்கேற்றியாச்சு, ஊதுபத்தி ஏற்றியாச்சு, சாமிக்கும் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அங்கே உப்புமாவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுட்டு வந்தோம் இல்லையா, அதை போய் பார்க்கலாம். ஸோ தண்ணி கொதிச்சிடுச்சு. அந்த வறுத்து வச்ச சேமியாவையும் சம்பா கோதுமையும் போடலாம். நான் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி வச்சுருக்கேன். ஏன்னா சம்பா கோதுமை வேகிறதுக்கு லேட் ஆகும். ரவை மாதிரி சேமியா மாதிரி டக்குன்னு ஒரு ரெண்டு ஆவிலே வெந்துடாது. ஸோ கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் இந்த கேப்லேயே கேரட்டு துருவி போட்டுட்டேன் அதில் நான் நான் அதை காட்டல. ஸோ எக் ரைஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு எக்கு, பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், பச்சை மிளகா, வந்து கேப்சிகான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சோயா சாஸு, தக்காளி சாஸு, பெப்பரு இது எல்லாமே இங்கே எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தழை எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வாங்க அதே ச ராம் கோதுமைலாம் வறுத்தோம் இல்லையா, அந்த சட்டியவே வச்சுட்டு நான் வச்சு எண்ணெயை ஊற்றி ரெண்டு எக்கை உடச்சி ஊற்றி பெப்பரு உப்பு போட்டிருக்கேன் அதில். நான் அதெல்லாம் எடுக்கலை, குயிக்காக முடிக்கலான்னு. அது அப்படியே பின்னாடி அடுப்பு சிம்மில் வந்துட்டு உப்புமா வெந்துட்டுருக்கு. இதை வறுத்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். சாரி, பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் தான் கட் பண்ணியிருக்கேன். நான் எப்போதுமே நைஸாக தான் கட் பண்ணுவேன் மேக்ஸிமம். டக்குன்னு என்றைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி பெரிய நீள வாக்கில் கட் பண்ணுவேன். கட் பண்ணி வதக்கி போட்டாச்சு. அது ஆயில் பத்தலை, முட்டை வறுத்து எடுத்ததுலேயே அப்படியே செய்கிறதுனால கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிட்டேன்.
அவ்வளோதான். காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா. இங்கே உப்புமா ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இது கொஞ்சம் லேட் ஆகும், ஏன்னா சம்பா கோதுமை வேக லேட் ஆகும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போது உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். இதோட இந்த காய்கறிகள்லாம் போடலாம். முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகன். பட்டாணி இல்லை, ஊற வைக்கலை, பச்சை பட்டாணி இல்லை, அதனால் இதை மட்டும் போட்டிருக்கேன். பட்டாணி இருந்தால் பட்டாணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஸோ இதை ஒரு வதக்க வதக்கிட்டு இதோட இதை நல்லா வதக்கிட்டேன் கொஞ்சம். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றுறேன். அதை சரியாக காட்டலை, நான் கையில் எடுத்து செஞ்சு வேலை வீடியோ எடுத்துக்கிட்டே செய்கிறதுனால சரியாக வரமாட்டேங்குது. ஸோ கொஞ்சம் சோயா சாஸு, தக்காளி சாஸு ஒரு ஒரு ஸ்பூனு, சி சில்லி சாஸ், இது டொமேட்டோ சாஸ் இல்லை, ஆவி அடிச்சிருச்சு கேமராவில். இதை போட்டு ஒரு கிளற கிளறிட்டு பெப்பர் கொஞ்சம் போடலாம். ஜஸ்ட்டு பெப்பர் கம்மியாக போடலாம். ஆல்ரெடி பச்சை மிளகா போட்டிருக்கோம். ரொம்ப ஸ்பைஸியாக இருந்தால் நல்லா இருக்காது. முட்டை ஐட்டம் எதுவாக இருந்தாலும் பெப்பர் போடுறது தான் நல்லாயிருக்கும். ஸோ பெப்பர் போட்டாச்சு, நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதக்கிட்டு வறுத்து வச்சுருந்த அந்த முட்டையவும் இதோடையே போட்டு வதக்கியாச்சு. கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கிட்டு ரைஸை எடுத்து, ரைஸ் வந்து நான் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன் எடுத்து. ஸோ அதை எடுத்து அப்படியே போடலாம். ஆற வச்சா தான் உதிரி உதிரியாக இருக்கும். ஸோ இது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால ரொம்ப ஆறலை, லைட்டாக சூடாக தான் இருக்குது. ஸோ அதனால் அப்படி இருக்குது. சரி, நான் கிளறி முடிச்சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா வந்திருந்தது. அதோட பாப்பாவுக்கும் தம்பிக்கும் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணலாம். பாப்பா வந்து நேற்று லஞ்ச் பேக்கை ஸ்கூல்லேயே வச்சுட்டு வந்துட்டா. ஸோ அதனால் அவளுக்கு வேறு பாக்ஸ் வச்சுருக்கேன். ஒன்றில் ட்ரை ஃப்ரூட்ஸு, பாதாம், முந்திரி, திராட்சை, இன்னொன்றில் வந்து திராட்சை, கருப்பு திராட்சையும் வெள்ளரிக்காவும் ஸ்நாக்ஸு. பாப்பா லஞ்ச் பேக்கை வச்சுட்டு வந்துட்டதுனால தனித்தனியாக இருக்கிற டிஃபன் பாக்ஸில் வேறு போட்டு கொடுத்துருக்கேன். ஒரு ஐஸ்கிரீம் டப்பாவில் ட்ரை ஃப்ரூட்ஸும், ஒரு சில்வர் டப்பாவில் வெள்ளரிக்காவும் கருப்பு திராட்சையும். உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பசங்க கிளம்பிட்டுருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் டைனிங் ஹாலில் கொண்டு வந்து உப்புமா வச்சாச்சு, தண்ணி கொண்டு வந்து வச்சாச்சு. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிடட்டும்னு. ஸோ நம்ம வேலையை நம்ம பார்க்கோம், அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். Water bottle ready, snacks bottle, snacks box ready பண்ணியாச்சு. வெள்ளரிக்காய், ட்ரை ஃப்ரூட்ஸு, வெள்ளரிக்காய், திராட்சை தான் அன்னைக்கு ஸ்நாக்ஸ். ஓகே, ரெண்டு பேருக்கும் லஞ்ச் டேபிள் ரெடி பண்ணியாச்சு. சாதமும் எடுத்து வச்சுட்டேன். எக் ரைஸு, ரைத்தா. ரைத்தா வந்துட்டு செய்கிறதெல்லாம் எடுக்கல, டைம் இல்லை. வெங்காயம், கேரட்டு, குக்கும்பர் இதை மூணும் போட்டு தயிர், உப்பு போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு கிள எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சாச்சு. இது இனிமேல் பேக்கில் எடுத்து கவர் பண்ணி வச்சிட வேண்டியது தான். ஜூஸ் இன்றைக்கி பழம் ஜூஸ் எதுவும் போடல, நன்னாரி சர்பத்து தான் போட்டேன். ஒரு லெமனு, நன்னாரி சர்பத்து, தண்ணி, கொஞ்சமாக உப்பு, அவ்வளோதான். இதெல்லாம் இது தம்பியோட பாட்டில் மட்டும்தான், ஜூஸ் டப்பா மட்டும்தான் இருக்குது. பாப்பா தான் ஸ்கூல்லேயே வச்சுட்டு வந்துட்டா இல்லையா, ஸோ அவளுக்கு இப்போவே டம்ளரில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே மீதி இருக்கிறத ஊற்றி அவள் சாப்பிடும்போது கொண்டு வச்சுட்டேன். தம்பிக்கும் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது ஊற்றி வச்சுட்டேன். தம்பிக்கு மட்டும் கொடுத்து ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். பாப்பா மத்தியானம் வந்துடும், வேணா மத்தியானம் ஏதாவது ஃப்ரூட் ஜூஸ் போட்டு கொடுத்துக்கலான்ட்டு.
அவளுக்கு கொடுக்கும்போது இவனும் அப்படியே பார்ப்பான். சரி, ஒரு சில்வர் டம்ளரில் அவனுக்கும் ஊற்றியாச்சு. ஸோ கிளாஸ் டம்ளர் பாப்பாவுக்கு கொடுத்துட்டு சில்வர் டம்ளரை தம்பிக்கு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க சாப்பிட்றாங்க. பாப்பா குளிச்சுட்டு வந்து சட்டி மட்டும் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. தம்பி ரெடி ஆகிட்டான். ஸோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க அவங்க. Thank you so much. இன்றைக்கி vlogs அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.